அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்போவான். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னன்னு சொன்னால், ஒரு வீடியோ உண்டு. நான் பார்த்து கொண்டு போகக்குள்ள ஒரு நடந்த மதரசாவில் சம்மந்தப்பட்ட வீடியோ உண்டு. புள்ளி ஒன்று தூக்கு போட்டு மௌத்தா போயிருக்கு. அது மிச்ச நாளைக்கு பிறகு தான் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. பெரும் மன வருத்தத்துக்கு உள்ளாயின காணொலி உண்டு. நீங்கள் முதல்ல வீடியோ பாருங்க, உங்களோட நான் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். வீடியோ பாருங்க முழுசா. ஓகே.
புள்ளைகளுக்கு நாட்டுல வேண்டி மட்டும் மதரசாக்கு எல்லா மதரசாக்கும் எங்கட பிள்ளைங்க நாங்க தைரியமா அனுப்பவே போகணும். அங்க உள்ள அநியாயமா சும்மா உள்ள உலமா பேர் மக்களுக்கு கெட்ட பேர் வரவே கூடாது. எங்களை இல்ம படிக்கக்கூடிய இடங்கள் பறிப்பவே கூடாது. அந்த இடம் துப்புரா அந்த அந்த கட்டத்துல பேச வரும். அந்த அந்த கட்டத்துல நாங்க பேசாம காலம் கடந்துட்டு போறதுக்கு போறோம். நாங்க சந்தேகப்பட்டு அதுக்கப்புறம் நாங்க தோண்டி நாங்க 1000 பேரும் சந்தேகப்பட்டு 1000 பிரச்சனை வரதுக்கு வேலை இல்லை. உங்களை அன்றைக்கு மௌனமாக்கினா அதை சொல்லுங்க.
அன்னைக்கு மௌனமாக்கி எனக்கு என் பிள்ளைக்கு நடந்த விஷயத்தை என்னால் தாங்கிக் கொள்ளலாம். அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒன்றும் பேசுறதுக்கு எனக்கு யாரும் சந்தர்ப்பம் உதவிக்கும் இல்லை. அதனால தான் நான் இந்த பயத்தை வந்து அது போல தான் என் பிள்ளைக்கு கெட்ட பேர் வந்து இல்லாத பொருள் அதெல்லாம் பேர் சொல்லி அது சளி எடுத்து அது செஞ்சேன். பிள்ளைக்கு இல்லாத நோயெல்லாம் சாட்டிட்டாங்க. இதெல்லாம் எனக்கு தாங்க கொள்ளலாம் தான் நான் அப்படியே இருந்தேன். வீட்டிலே இருந்தேன். நான் டவுன் பக்கமே வரல. நான் செய்யற தொழில் வந்து தொழில் ஓட்டல். இன்ன வரைக்கும் நான் டவுன் தொழிலுக்கு வரல. அவ்வளோ இன்ன வரைக்கும் மனவேதனை தான் நான் இருந்து குடிக்கிறேன்.
உங்களை மனைவி பிள்ளையோட உம்மனை கழுத்தேன்.
உமா கேட்டே சந்தேகம் தான். உமா சந்தேகத்துல தான் போய் கேட்ட பதில் சாப்பிட போயிட்டு.
நான் இங்க உள்ள எல்லாத்தையும் பார்த்து கேட்கிறேன். சும்மா 4 மணிக்கு இந்த ரோட்ல இப்படி ஒரு சின்ன பொடியன் ஒருத்தன் நடந்து போனா தனியா, சின்ன புள்ள ஒன்று இந்த ரோட்ல நடந்து போனா தனியா, நீங்க தார் சார் சும்மா இருப்பீங்களா? நீங்க தார் சார் தனியா விடுவீங்களா? அந்த புள்ள அந்த புள்ள தனியா போற யார் சார் கண்டா நாங்க காப்பாத்துவோம். யார் புள்ள ஏன் நீங்க வந்தீங்க, ஏன் தனியா நின்னீங்க? 200க்கும் மேற்பட்ட புள்ளை லோதுரா மதரசா பாதுகாப்பு இல்ல. அந்த புள்ள 5:30க்கு தூக்குல தொங்கி பட்டையிலன்னு சொல்லி கதை சொல்ல காடுல அந்த புள்ளைக்காரே பாதுகாப்பு இல்ல. அந்த புள்ள தூக்குல தொங்க சாத்தியமே இல்ல. அந்த புள்ளைக்கார செஞ்சு கொள்ள வேண்டிய தேவையும் இல்ல. ஆனா இதெல்லாம் கதை, இது பெரிய அநியாயம். மார்க்கத்தை படிச்சு கொடுக்குற இடத்துல அக்கா பேசணும், யாரும் ஒழிக்க கூடாது. நடந்ததா அக்கா சொல்லணும். நான் இதுதான் நடந்துச்சு போனோம் புழுதி இந்த இப்படி ஆவிச்சு, நாங்க இப்படி சொன்ன பயந்துட்டோம். அக்கா பேசுங்க. ஒரு அக்கா சொல்லாதால 1000 பொய்யா சொல்லி இன்னைக்கு மனுஷன் நாங்க ரோட்ல சீராளி இங்க நம்பிக்கையா இருக்க வேண்டிய ஆட்கள், பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஆட்கள், உள்ளங்கள்ல தைரியத்தை கொடுக்க வேண்டிய ஆட்கள், அல்லாஹ் பத்தி பேசக்கூடிய ஆட்கள். அக்கா மறைச்சா நிச்சயமா அல்லாஹ் அதை வெளியே கொண்டு வருவான். அல்லாஹ் முன்னு கொண்டு மறைக்கலாம். நாங்க தாரையும் சந்தேகப்படல, அவங்களாவே செஞ்சு கொஞ்சம் வேலையில எங்களை சந்தேகப்பட வச்சாங்க. இதான் உண்மை. நாங்க தாரம் சொல்ல 6 நாள் இந்த நாட்டுல எந்த மந்திரிமாருக்கும் தெரியும் இந்த புள்ள தூக்கு போட்டு கொண்டு மௌத்தா போடு, மதரசா உள்ளுக்கு தூக்கு போட்டு கொண்டு மௌத்தா போடு கதை இந்த நாட்டுல ஒத்தருக்கு தெரியும், ஊடகம் செய்யக்கூடிய ஒத்தருக்கு தெரியும். 6 நாள் சின்ன ஒரு சம்பவமும் முழு நாட்டுல வைரல் ஆகுது. ஒரு பொம்பளை புள்ளை ஒன்று கொட்டையான பாதியில மேல இருந்து கீழே குதிச்சு பார்லிமெண்ட்ல வரைக்கும் பேசினான். எங்கட சின்ன புள்ள மதரசா மௌத்தா போடு 6 நாள் தாரும் பேசல, தாருக்கும் தெரியும். மிச்சம் தேவையில்ல. இந்த ஊவ பலாத வார திசா பார நியோஜ்ய போலீஸ் பத்தி ஒரு 4 நாளைக்கு முந்தி உமா வாப்பா வச்சு பேசுற நேரத்துல கெப்பட்டு போல போலீஸ் ஓஐசி இந்த பிரதேசத்துக்கு ஹாலியில பேசுற ஓஐசி மாத்தாங்க 2 பேருக்கும் கான்பரன்ஸ் போட்டார். நான் சொல்றது பொய்யாண்டா வாபஸ் ஆக்கி அவரே சொல்றாரு மட்டமா தண்டை திசாபார போலீஸ் பத்தி சொல்றாரு மட்டமா தண்டை சொன்னியா இல்லையா? மகே வசமே திஸ்திக்கே අතිගරු ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලීමක් කරනවා. අවුරුදු 12ක දරුවෙක් අරාබි විදුහලක් තුලදී අභිරහස් ලෙස සැක කටයුතු ලෙස මිය ගිහින් දැනට දවස් 11ක් 12ක් වෙනවා. 2025 නොවැම්බර් 3 වෙනිදා සඳුදා උදේ පාන්දර 4 ඉඳලා පාමාර වෙනකන් ඒ පැය එකමාරක් තුලදී ඒ ළමයාට මොනවාද උනේ කියලා අදට වෙනකන් අභිරහසක්. කිසිම කෙනෙක් විශ්වාස කරන්න බෑ. දිගින් දිගටම සැකමතු කරමින් ඉන්නවා. අපි ඉල්ලන්නේ අරාබි විදුහලක් තුලදී පොඩි දරුවෙක් මෙවැනි බටයක් තුලදී එයාට සියදිවි හානි කරගන්න පුළුවන්ද? උසට පුළුවන්ද? PVC pipe අඟල් එකමාර පයිප් එක දාගන්න පුළුවන්ද? මෙන්න මේ වගේ පොඩි කොල්ලෙක්. එවැනි තත්ත්වයක් තිබුණේ නෑ. මෙච්චර ඉල්ලුම් කරන්න තියෙන්නේ. දවස් 6ක් මේ රටේ වගකිවයුත්ත කාටද දන්නේ නෑ. මුස්ලිම් ආගමික සංස්කෘතික කටයුතු අමාත්‍යාංශයට දන්නෙත් නෑ. මුස්ලිම් පූජක නායකයන් ඉන්න ජමියතුල් උලමා සභාවට දන්නෙත් නෑ. මං ගාව සාක්ෂි තියෙනවා. මම දවස් 6කට පස්සේ මේ හැමෝගෙන්ම ඇහුවා. දැන් පැයකට ඉස්සෙල්ලා කෝල් කරා. දැන් පැයකට ඉස්සෙල්ලා කෝල් කරා මම ඒගොල්ලන්ට. ඒගොල්ලන්ගේ බාර තමයි අපේ පල්ලි, අපේ මදරසා තියෙන්නේ. ඒගොල්ලන්ට දන්නේ නෑ කියනවා. ලියුම් යවන්න කියනවා. ළමයා මැරිලා දවස් 11ක් වෙනවා. නමුත් කිසිම සාධාරණයක් නෑ. ඒගොල්ලන් තමයි මේ වැඩ ටික කරන්න ඕනේ. හැබැයි මිනිස්සුන්ගේ කාලය මකාගෙන පාරේ ඉඳගෙන අපි කාලේ ගන්න මේ ඉල්ලන්න ඕනේ නෑ. ආරක්ෂක අංශ තියෙනවා. අධිකරණ වෛද්‍ය නිලධාරී කාර්යාලය තියෙනවා. නමුත් ඔය විමර්ශන කටයුතු කඩිනම් කරන්න. කරුණාකරලා ගෙල වලලා ගත්ත ළමයෙක්ගේ ගෙල වලලා ගත්තා යයි කියවෙන ඒ ළමයාගේ මේ බෙල්ල ප්‍රදේශයේ කටු කැඩිලත් නෑ. එයාට නහර කිසිම අප්සෙට් එකක් වෙලත් නෑ කියලා අධිකරණ වෛද්‍ය නිලධාරී තුමිය නුවරඑළිය රෝහලේ මෙතුමාට කියනවා. බෙල්ල වලලා ගත්තා නම් වෙන්න ඕන දේවල් වෙලා නෑ. නමුත් වෙන වෙන ප්‍රදේශවල ළමයෙක්ගේ තුවාල තියෙනවා කියලා තාත්තා දැක්කයි කියලා කියනවා. එහෙනම් මේක සැකයක් නෙමෙයිද? පාරේ උදේ පාන්දර 3ට 4ට ඒ කරුවල වෙලාවේ පොඩි ළමයෙක් මේ පාරේ ඇවිද්දා නම් දකින්න ලොකු කෙනෙක් ඒ ළමයා අහනවා කොයිද? ඇයි මෙතනට ආවේ කියලා. නමුත් මේ හැම සිදුවීමක් පිටිපස්සෙම අභිරහසක් තියෙනවා. මම මේ මුස්ලිම් මගේ සහෝදර ජනතාව, මේ මුස්ලිම් නොවන රටේ හැමෝගෙම ඉල්ලන්නේ මේ ජනාධිපතිතුමාට කියන්නේ. මේ බටේ තමයි එයා එල්ලුණා කියලා රටට පණිවිඩයක් තියෙන අරාබි විදුහලේ විදුහල්පතිතුමා ඇතුළු ඒ කාර්ය මණ්ඩලය. ඒක අපිට ඉවස ගන්නත් බෑ, අදා ගන්නත් බෑ, පිළිගන්නෙත් නෑ. කරුණා කරලා ඉස්සල්ලාම කරන්න ඕන දේ තවම ඒ ළමයා ඒ අරාබි විදුහලේ එල්ලුණු බටපේලිය හැමම තියෙනවා. අනිත් ළමයින්ට අනාරක්ෂිතයි. තව ළමයෙක් එල්ලුණායි කියලා කතාවක් හෙට කියන්නේ ඉස්සල්ලා තාවකාලිකව ඒ අරාබි විදුහල දැනට පොඩ්ඩක් ඇදලා වහලා ඒ ළමයින්ගේ ඒ ආරක්ෂාව ලබා දෙන්න. ඒ බට ටික හැමම තියෙනවා. මෙව්වා තියෙනවා. තව කෙනෙක් දාගන්න හෙට. ඊට පස්සේ වෙන කතාවක් කියා. කරුණාකරලා ඒක අයින් කරන්න. තාවකාලික ඇදලා වහන්න, විමර්ශන කරන්න, විමර්ශනය කඩිනම් කරන්න. සාධාරණ මරණයට හම්බෙන්න ඕනේ. අරාබි විදුහලට අපි ආදරේ. අපේ ආගමික නායකයන්ට අපි ආදරේ. නමුත් බොරුවක් කරනවා නම්, සැකයක් පළ වෙනවා නම්, ඒක වසන් කරන්න උත්සාහ කරනවා නම් අපේ ආගමේ කියලත් නෑ, මනුෂ්‍යත්වයේ කියලත් නෑ, මේ රටේ නීතියෙත් නෑ. වැරදි කරු කවුරු හරි වැරදි කරලා ඒ වසන් කරා නම් ඒ වසන් කිරීමේ චෝදනාවටත් එතන ඉන්න කට්ටිය වග කියන්න ඕනේ. මෙච්චර අපිට කියන්න දෙන්නේ. ජනාධිපතිතුමා ඇතුළු වෙන කාගේවත් අපි විශ්වාස කරන්න බෑ. දවස් 11 12 කාටද දන්නේ නෑ. මේ ජනමාධ්‍ය වලටත් දන්නේ නෑ. කැබිනට් ප්‍රකාශන වලට මාධ්‍ය ප්‍රකාශන දන්නෙත් නෑ. අපේ ආගමික නායකයන්ට දන්නෙත් නෑ. මුස්ලිම් ආගමික නායකයන්ට දන්නෙත් නෑ. මෙතන ඉන්න කට්ටියට දන්නෙත් නෑ සිදුවීම. දවස් 10ක් 11 වෙනකන් දන්නේ නෑ. ඒ කොහොමද වෙන්නේ? පොදු ස්ථානයක අරබි විදුහලක ඉන්න පොඩි ළමෙක් සියදිවි හානි කරගත්ත ලොකු ප්‍රවෘත්තියක්. මේ කැමරා එක අල්ලන් ඉන්න මහත්තයත් දවස් 11 12කට පස්සේ අපිට ඇවිල්ලා මේ සහයෝගය දෙන්න අපිට ගොඩක් සන්තෝෂයි. නමුත් එවැනි සහයෝගයක් දෙන්න මෙච්චර YouTube කාරයෝ ඉන්නවා. පඩයක් ඇරියත් හරි හැමතැනටම කියනවා. අර ප්‍රශ්න කතා කරනවා. ඒකෙන් අඹ කරලා ගන්නවා. මේවා සාධාරණ දෙයක් නේද? පොඩි ළමයෙක්ගේ සූසයිඩ් කරා කියලා කියනවා. එතන කිසිම සියදිවි හානි කර ගැනීමක් එතන වෙලා නැහැ. මේක විශ්වාස කරන්න පුළුවන් දේවල් නෙමෙයි. එකින් එක එකින් එක එකින් එක කතා කරපු විලාසයන් වෙනස්, ප්‍රකාශයන් දුන්න ඒවා වෙනස්. ඒක පරස්පර වෙනස්කම් ගොඩක් තියෙනවා. ඒවා කිසිම දෙයක් පිළිගන්න බෑ. කරුණා කරලා ජනාධිපතිතුමනි, ක්ලීන් ශ්‍රී ලංකා කියන එක ආගම් භේද පක්ෂ භේදයෙන් තොරව මේ රටේ හැම තැනින්ම කරන්න ඕනේ. මත්ද්‍රව්‍ය තුරන් කරනවා වගේම මෙවැනි අභිරහස් මරණයන් වලට සාධාරණය අරන් දීමද ඔබතුමාගේ වගකීමක් කියලා ඉල්ලීම් කරමින් නිහඬ වෙනවා.
என்னென்னு சொன்னால், இது இந்த புள்ளைக்கு வந்து நாங்கள் ஒரு சின்ன புள்ள 12 வருஷத்து புள்ளைன்னு சொல்லக்குள்ள நாங்கள் மதரசாக்கு விடுறோம், ஓத விடுறோம். பிள்ளையில ஒரு நம்பிக்கையில், ஒரு இடத்துல நம்பிக்கையில், அந்த மதரசாவில் நம்பிக்கையில், மதரசாவில் இருக்க ஆலிம்களில் நம்பிக்கையில் நாங்கள் விடுறோம். இது நான் இதில் தாரில் புள்ள இவரில் புள்ள என்று நான் விவாதம் பண்ணுறதுக்கு நான் வரல. இருந்தாலும் ஒரு சின்ன உசிரொண்டு 12 வயதுன்னு சொல்லக்குள்ள சின்ன உசிரொண்டு தற்கொலை செய்துட்டேன்னு சொல்லி சொல்கிற. ஆனால் இதை பள்ளி நிர்வாகத்துக்கும் இதை தெரிவிக்கலையாம். பள்ளி நிர்வாகத்துக்கும் இது தெரிஞ்சதில்லை, பிரின்சிபலுக்கும் தெரிஞ்சதில்லை, போலீஸுக்கும் தகவல் கொடுத்ததில்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கு பிறகு சுற்றி வர எல்லா இடமும் தெரிஞ்சா பிறகுதான் இது தெரிய வந்து இது ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு புள்ளைய ஒரு மௌலவியாக்கணும் ஆலிமாக்கணும் என்று சொல்லி ஒரு மதரசாக்கு அனுப்புகிறோம். அந்த புள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை உண்டு. சரி, அந்த புள்ளைக்கு போக வேண்டிட்டு உசிறு போயிட்டு இருந்தாலும் இன்னொரு உசிறு இப்படி ஒரு போப்படாதே. ஒரு நம்பிக்கையில் நாங்கள் ஒரு மதரசாக்கு அனுப்புகிறோம். அந்த மதரசா நிர்வாகம் இதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வரணுமே. இதை மூடி மறைக்க வேண்டிய காரணம் என்ன? புள்ள தூக்கு போட்டுட்டு தானேன்னு சொல்லி உடனே நீங்கள் அறிவித்து எல்லா இடமும் தெரிவிச்சிருந்தா எல்லாருக்கும் அது கிளியராக தெரிஞ்சிருக்கும், ஓ தூக்கு போட்டு தான் புள்ளேண்டு. இதை நீங்கள் மூடி மறைச்சி எல்லாம் செய்யக்குள்ள ஒரு சந்தேகம் ஒன்று வரத்தான் செய்யும். இது கட்டாயம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பார்வைக்கு கொண்டு வந்து சம்பந்தப்பட்ட ஆட்களை விசாரித்து சம்பந்தப்பட்ட நிர்வாகங்களை விசாரணை செய்து இதற்கான ஒரு தீர்வை பெற்றுத்தரணும். என்னென்னு சொன்னால், எத்தனையோ தாய் தந்தைகள் கஷ்டப்பட்டு அந்த புள்ளைகளை மதரசாவுக்கும் அனுப்பி போட்டு அவங்க இருக்கிற தூரத்தில் இருந்தோ இதண்டி கொண்டு இப்படி ஒரு துயரகரமான சம்பவத்தை கேட்கக்குள்ள பல பேருக்கு பல விடயங்களுக்கு. ஆனால் எல்லா மதரசாவும் நான் அப்படி சொல்லலை. உலகத்திலேயே ஒன்று ரெண்டு பேர் தவறு செஞ்சாரிக்கு எல்லாரும் ஒட்டு மொத்தமாக தவறுன்னு சொல்லி நாங்கள் விமர்சிக்கிறது அது அழகில்லை. அது அல்லாவும் பொருந்தி கொள்ள மாட்டேன். யார் புலை செஞ்சீங்களோ அந்த புலைய அல்லாஹ் ஒரு நாளும் வெளிச்சம் போட்டு காட்டாமல் விட மாட்டான். ஒரு தவற அல்லாஹு தாலா ஒரு நாளும் வெளிச்சம் போட்டு காட்டாமல் விட மாட்டான். அது நடக்கும், நடந்தே ஆகும். இது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிய வந்து இப்போ பலப்பாளி நடந்து ஊர்வலம் நடந்து அவங்க எல்லாம் செஞ்சு இப்போ நியூஸ் மீடியா எல்லா இடம் வந்திருக்கு. இருந்தாலும் நாங்கள் சமூக அக்கறை உள்ள அனைவரும் இதை கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டியது முக்கியமான விடயம் உண்டு. எங்கட பிள்ளைகள், எங்கட சனம், எங்கட உசிறுகள். அதால் கட்டாயம் இதுகளை வந்து நீங்கள் கண்டா, இப்படியான வீடியோக்களை கண்டா ஒரு ரீபோஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணி இது இந்த அந்தந்தப்பட்ட தகவல் தெரிஞ்ச அமைப்புகளுக்கு அமைச்சு அனுப்பி அதுக்கான ஒரு தீர்வை பெற்று கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல நாயன் அல்லாஹு தஆலா எங்களை ஒரு நாளும் அநியாயம் செஞ்சவர்களை தண்டிக்காமல் விட்டதும் இல்லை, அநியாயத்துக்கு துணை போகிறவங்களை தண்டிக்காமல் விட்டதும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் அல்லாட கையில். எது நடந்ததோ நடக்கலையோ நாங்கள் கண்ணால் ஒன்றும் காணல. இருந்தாலும் இதற்கான நியாயம் கட்டாயம் அந்த பிள்ளைக்கு மௌத்தா போய் கபரில் அந்த பிள்ளையோட உசிறு போயிட்டு இனி செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த தாய் தந்தைக்கு எவ்வளோ வருத்தம் ஒன்று இருக்குமென்று உணர முடியுது. கட்டாயம் இதை கொஞ்சம் எத்தி வையுங்கோ. இந்த பிள்ளைக்கான நியாயத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு எல்லா மக்களும் ஒன்று திணைங்கோ. புள்ளைன்னு சின்னா எல்லாரும் புள்ளைதான். புள்ளையா நடந்துச்சோ அந்த பிள்ளைக்கு ஒரு அநியாயமும் நடந்தா தாரா இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.